ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற ஒரு வேதனையான ஒரு சம்பவம் திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை.
குறிப்பிடத்தக்கது.
அங்குள்ள தீபத்தூண் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில தீபம் ஏற்றவில்லையே என்கின்ற வேதனையோடு ஒரு பக்தன் இறந்திருப்பது பெரும் அதிர்வலையை தமிழகத்தில் ஏற்படுத்தியுள்ளது.
அதுக்கு வேணவே வேணாம். எல்லா குடும்பத்தையும் கெடுத்துறாதீங்க. தயவு செஞ்சு கூப்பிட்டு.
இது மாபெரும் பிரச்சனையாக வடிவமைக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில பொதுமக்கள் மற்றும் அன்னாரின் குடும்பத்தார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை தடுத்துள்ளார்கள். இது ஒரு அரசியல் பிரச்சனையா கொண்டுட்டு போக பார்த்தாங்க. ஆனா இறந்த poornachandran குடும்பமே அப்படியெல்லாம் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சாங்க. இதை பத்தி நம்ம இன்னைக்கு நிறைய பேச போறோம். இது வந்துட்டு இப்படியே விடுறதாக இல்லை. இது மூலம் நிறைய பேர் வந்துட்டு நிச்சயமாக அறிவு பெறுவார்கள் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு. இது மூலம் பல பேருக்கு நிறைய புத்தி சொல்ல வேண்டியது இருக்கு. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குறிப்பா பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அப்படின்னா தான் நாங்க போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரிய வரும். ஐயா, திருப்பரங்குன்றம் பிரச்சனை ஒரு பெரிய அளவுல பேசப்படுது ஐயா. உலகளவில் வாழக்கூடிய அனைத்து தமிழருக்கும் அனைத்து இந்தியருக்கும் திருப்பரங்குன்றத்துல என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி திரும்பி பார்க்க வச்சிருக்கு இந்த பிரச்சனை. கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த கோவில்ல இதுவரைக்கும் இப்படி ஒரு வன்மமான ஒரு பிரச்சனை வந்ததாக வரலாறே இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த தூண்ல தான் நாங்க வந்துட்டு தீபம் ஏத்துவோம், அப்பனா தான் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேங் வந்து நிக்குது. அந்த தூணு பள்ளிவாசலுக்கு மிக பக்கத்துல இருக்கு. இங்க ஏத்துறதுனால நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் அரசாங்கமே அவனே பிரித்தாடுற கொள்கையை கொண்டவன் அவனே இங்க ஏத்தாதப்பன்னு சொல்லிட்டு உச்சி பிள்ளையார் கோவில ஏத்த வச்சிருக்கான். கிட்டத்தட்ட 150 வருடமாக உச்சி பிள்ளையார் கோவில தான் ஏத்திட்டு வரோம். ஆனா ஏன் திடீர்னு வந்துட்டு இங்கதான் ஏத்தணும், இங்கதான் நாங்க ஏத்துவோம், அதற்கு கூட ஒரு இந்துக்கு இங்க உரிமை இல்லையா, அப்படி இப்படின்னு சொல்லி இதை ஒரு மத பிரச்சனையாக்கி ஒரு மதத்திற்கு அநீதி இழைப்பது போல ஆக்கி என்னென்னலாமோ ஆக்கி இதை வச்சு இன்னைக்கு எச் ராஜா அவர்கள் ஒரு படமே எடுத்துட்டார் இல்ல, கந்தர் மலைன்னு.
எங்க வந்து யார்கிட்ட கை நீட்டி பேசுற?
நீண்ட கையை உடைச்சிரும் பாத்துக்கோ.
அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க உள்ள போய் பார்த்தோம். நடிப்பு கேவலமா இருக்கு.
ஏ பாண்டியம்மா, இவங்களையும் கூட்டிக்கிட்டு போ.
வாடா.
இசையா இருக்கட்டும், பாடலா இருக்கட்டும், நடிப்பா இருக்கட்டும், எல்லாமே ஜீரோ தான். மத வெறி அங்க 100% இருந்தது. உண்மையிலேயே ஓப்பனா dmk அடிச்சு தூக்குற மாதிரி இருந்தது.
ஆம புகுந்த வீடும் அறநிலைத்துறை புகுந்த கோவிலும் உருப்பிட்டதா சரித்திரம் இல்ல. போய் கோவில கழுவி விடு.
அதுலயும் எனக்கு ரொம்ப கோவம் வந்தது என்ன அப்படின்னா, நான் dmk சப்போர்ட்டர் இல்லை, நியாயத்தை பேசுவேன் அவ்வளவுதான். ஆனா ஒரு வார்த்தை என்ன ரொம்பவே வேதனைப்படுத்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு கோவில் பிரச்சனை, அறநிலைத்துறை அதிகாரின்னு சொல்லி ரவுடிசம் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு கும்பலை காட்டுறது.
வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு.
இவங்க தான் கோவிலை வச்சு நம்மளை ஆள்றாங்க, அவங்க போனதுக்கு அப்புறம் பினாயில் ஊத்தி அந்த இடத்த கழுவுங்க, என்னென்னலாமோ எல்லா வன்மத்தையும் அங்க கக்கியாச்சு. அது ஆக்சுவலி பார்க்க படம் மாதிரி தெரியல, ஏதோ ஒரு அரசியல் பிரச்சாரம் மாதிரி இருந்தது, அவ்வளவுதான்.
நல்ல இல்லையா பாபு, எங்க கருணா?
ஃப்ரீயா கிடைச்சாவே அந்த ஆள் பின்னால குடிப்பான். இப்ப பிரியா வேற கிடைச்சிருக்கு.
அந்த சீனுடைய எண்ட்ல ஒருத்தர் கேட்பாரு, ஏன் வந்துட்டு அல்லோலியா பாபு வரல? இன்றைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபா தான் சொல்றாங்க, பிரியா கொடுத்தா அந்த ஆளு பினாயிலேயே குடிப்பாரு, இப்ப பிரியாவே கிடைச்சிருக்கு. எப்படி சென்னை மேயர் பிரியாவை அவங்களோட இணைச்சி எனக்கு ரொம்ப கேவலமா இருந்தது. எங்க பிரியா வந்துட்டு ஆயிரம் தான் ஒரு அரசியல் களத்துல நின்று ஜெயிச்ச ஒரு பெண்ணா இருந்தாலும் ஒரு பொண்ணுங்க. இந்த சமுதாயத்துல பெண் அடிமைத்தனத்தை தாண்டி ஒரு பெண்ணு ஜெயிச்சு வந்து உட்கார்ந்துருக்கு மேயரா. அவங்க அந்த சீட்டுக்கு பர்ஃபெக்டா சூட்டபிளா அது செகண்டரி, சரியா? எனக்கே ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அதெல்லாம் வேற. இருப்பினும் பொது வெளியில ஒரு பெண்ணை எப்படி அழைப்பது என்று கூட தெரியாதா? யாரோட கொண்டு போய் யார் வந்துட்டு வச்சு பேசுறீங்க? பிரியாவுக்கும் புருஷன் இருக்கு சார், அந்த பொண்ணுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. நாக்குல நரம்பு இல்லாம பேசிடாதீங்க. நம்மளும் ஒரு தாய் வயித்துல பிறந்திருக்கோம். அந்த எண்ணம் ஏன் உங்களுக்கு இல்ல? நீங்கள் சார்ந்த கட்சிக்காரர்களுக்கு இல்லைங்கிறது தான் எங்களுடைய வேதனை. அதுலயும் பாருங்க, இன்னொரு இடத்துல மது பிரச்சனையில பொண்டாட்டியை அடிக்கக்கூடிய ஒரு புருஷன்,
நகை நட்டு எல்லாத்தையும் குடிச்சு இந்த குடியாரை அழிச்சிட்டியா ஐயா?
சரிங்களா? குடும்ப பிரச்சனை. அந்த சூழல்ல இவர் அப்பா அப்பான்னு யாரு இப்பொழுது ஆழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தி
அப்பாவுக்கு ஓட்டு போட்டால் நகை கடையெல்லாம் தள்ளுபடி பண்ணிட போறாரு.
இவங்க தான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய குடிகாரர்கள் எல்லாம் உருவாக்குறாங்க
ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அவர் ஒருத்தருக்கு தான் அப்பா, இப்போ நாட்டுக்கே அப்பா.
அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு கருத்தை திணிக்கிறீங்க. நான் கேட்கிறேன், bjp மெஜாரிட்டியான பிளேஸ புடிச்சிருச்சு இந்தியாவுல, அப்படிதானே? எந்த மாநிலத்துல நீங்க பூரண மதுவிலக்கை கொண்டு வந்திருக்கீங்க சொல்லுங்க பாக்கலாம். பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரியும் கூட உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா அங்கேயும் கூட மது ஓடிக்கிட்டு இருக்கு ஆறு மாதிரி. அங்கெல்லாம் நீங்க வந்துட்டு ஏன் மது விலக்கை பத்தி பேசவே கூடாது? ஆக நீங்க ஆண்டு கொண்டு இருக்கிற எந்த இடத்துலயுமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல செய்வோம்னு சொல்லக்கூடிய எதையும் நீங்க செஞ்சதா வரலாறே இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் வந்து உட்கார்ந்துகிட்டு நீங்க அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கீங்க, அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. அறநிலைத்துறை இப்போ கோவிலை வந்துட்டு நான் கட்டுறேன்னா என் பையன் கிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன், அது ஒரு குடும்ப கோவில் ஆயிடும். ஆனா ஒரு பெரிய கோவில் அது வந்துட்டு அரசர்கள் கட்டிய கோவில், சரிங்களா? அதுக்கு அடுத்து அது மண்ணை ஆளக்கூடியவர்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. அதை என் கையில கொடுன்னு நீங்க எப்படி கேட்கலாம்? முதல்ல அது எப்படி கேட்க முடியும்? முதல்ல அதுவே முதல் தவறு. இல்லாத ஒரு விஷயத்த, முடியாத ஒரு விஷயத்த மக்களிடத்துல கொண்டுட்டு வந்து எப்படியெல்லாம் போனா பிரச்சனை வரும், என்னென்னலாம் பேசினா பிரச்சனை வரும், இதை மட்டுமே நீங்க முன்னிறுத்துறீங்களே ஒழிய மக்களுக்காக என்ன பண்ணிட்டீங்க? கர்நாடகால இருந்து தண்ணியை கொண்டுட்டு வந்து கொடுன்னு பிரச்சனை வந்துச்சு, நீங்க தான் ஆண்டுகிட்டு இருந்தீங்க. ஆனாலும் கூட நீங்க தரல. நாங்க அதை கூட தப்பு சொல்லலை. ஏன் தெரியுமா? அங்க உள்ளவன்லாம் அப்படி அகேன்ஸ்டா பேசினா, அவன் bjp காரனா இருந்தாலும் அந்த மண்ணு மக்களுக்காக அப்படி பேசினா. ஆனா எங்க மண்ணுல வாழ்ந்துகிட்டு இருக்கிற தமிழக bjp காரர்கள் யாருங்க தமிழக மக்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டாங்க? இதுதாங்க எங்களுடைய வேதனையை. இங்க நீங்க வந்து மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்களோ ஐயா அமித்ஷா அவர்களோ வருகிறார், வருகை தந்து இங்க உள்ள தேவர் சிலைக்கு மாலை போடுகிறார், காமராஜர் சிலைக்கு மாலை போடுகிறார், இன்னும் சில பெரும் தலைவர்கள் சிலைக்கு மாலை போடலாம், போட்டாலும் தப்பு இல்லை, சரியா? ஆனா ஒரு bjp லீடர், தமிழ்நாட்டுல மதிக்கத்தக்க ஒரு bjp லீடர், இவன் மண்ணுக்காக நின்னு செத்து போனா, இல்ல மண்ணுக்காகவே வாழ்ந்து செத்து போனா அப்படின்னு ஒருத்தரை உங்களால கட்ட முடியுமா? நீங்க எப்படிங்க திராவிட கட்சிகளை கேவலப்படுத்த முடியும்? அதிமுகவும் இருக்கு, திமுகவும் இருக்கு, காங்கிரசும் இருக்கு. இந்த மூன்று கட்சிகளும் இந்த மண்ணை ஆண்டு இருக்கு. எந்த விதத்துல நம்ம குறைஞ்சு போயிட்டோம்? நீங்களே எங்க கிட்ட இருந்து சரியா வரியை வாங்கிட்டு கொடுக்குற பணத்தை கம்மியா தான் கொடுக்குறீங்க. கேட்டா நீங்க வளர்ந்த மாநிலம், உங்களை விட இன்னும் வளராத மாநிலம் நிறைய இருக்கு, அங்கதான் நாங்க நிறைய கொடுப்போம் அப்படின்னு வாயால சொல்றீங்க இல்லையா? இந்த வளர்ந்த மாநிலம், இங்க சிறந்த மாநிலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இந்த மண்ணினுடைய தரம் உயர்ந்திருக்குன்னா அதுக்கு காரணம் யாரு? இங்க கோவிலை பாரு, மசூதியை பாரு, சர்ச்சை பாரு, கடவுள் வழிபாடு செய், அதுவே போதும் எங்களை வளர்க்கல, போடா பள்ளிக்கூடத்துக்கு போய் படிடான்னு சொல்லி எங்களை வளர்த்தாங்க. அதனால தானே என்னவோ நீங்க செய்யக்கூடிய அனைத்து அட்டூழியங்களும் எங்களுக்கு முன்னுக்கு பின் முரணாகவே தெரிகிறது. நீங்க ஏன் தமிழ்நாட்டுல தனித்து நின்றா டெபாசிட் இழக்கிறீங்க தெரியுமா? இதுதான்.
சார்? கடவுள் நம்பிக்கையை மட்டும் முன்னிறுத்தி மத விருப்பம் மட்டுமே ஏற்படுத்தி ஒரு கட்சி இந்த மண்ணை ஆண்டிட முடியாது சார். அப்படி ஆண்டா அதற்கு பேர் நல்ல கட்சி கிடையாது சார். இந்த மண்ணை நான் தமிழ்நாட்டை சொல்றேன், கேரளாவை சொல்றேன், சரிங்களா? ஒரு சில இடங்கள்ல கூட்டணியால நீங்க ஜெயிக்கலாம். தனித்து நின்னா சத்தியமா சொல்றேன், டெபாசிட் கூட சவுத்துல நீங்க வாங்குறது பெரிய விஷயம். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சார். நான் ஒரே ஒரு விஷயத்தை இந்த இடத்துல தெரிய வச்சுக்கிறேன். இறந்து போன அந்த பையன் poornachandran, அவருக்கு மனைவி மக்கள்லாம் இருக்கு. அந்த அம்மா அழுகுறதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருந்தது. இதை அரசியலாக்காதீங்கப்பா, எங்க பிள்ளையோட உடம்ப நான் வாங்கணும்ப்பான்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ண உட்கார்ந்துட்டாங்க bjp கட்சி. அர்ஜுன் சம்பத் சூப்பரா உட்கார்ந்துருக்காரா, நமக்கு ஒரு கண்டன் கிடைச்சிட்டுங்கிற மாதிரி. அப்படியே அந்த அம்மா உழுந்துட்டுங்க. விழுந்து ஐயோ விட்டுடுப்பா, என் பிள்ளைய நான் கொண்டுட்டு போய் இறுதி சடங்கு செய்யணும்ப்பான்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறாங்க. நம்ம மண்ணுல இப்படி ஒரு பிரச்சனையா? மொழிக்காக செத்து போன மண்ணுல தீபம் ஏத்த முடியல அப்படின்னு சொல்லி சாவுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை சார். இது ஒரு மிகப்பெரிய அழிவை நோக்கி இந்த சமுதாயம் போய் கொண்டு இருக்குங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. 100 வருஷமா எவனும் செத்து போகலையே, திடீர்னு ஏன் இப்ப சாவணும்? இது யார் வீசின கரித்துண்டு? இதனால் அடைந்தது என்ன, இழந்தது என்ன? இதை சிந்திச்சு பார்க்கணும். கோர்ட் ஆர்டர் இருக்கு, ஏன் மலையில நீங்க தீபம் ஏத்தக்கூடாது? ஏன் ஐயப்பன் கோவில்ல பெண்கள் போறதுக்கு கூட தான் கோர்ட் ஆர்டர் இருக்கு, அனுப்பிட முடியுமா? சில விஷயத்த பண்ண முடியும், சில விஷயத்த பண்ண முடியாது, அப்படித்தானே? இதே ஹெச் ராஜா அவர்கள் தானே சுப்ரீம் கோர்ட்டாவது இதுவாதுன்னு கேட்டாரா இல்லையா? இப்ப மேல்முறையீடு போயிருக்கா இல்லையா? அது சம்பந்தமா இப்ப கேஸ் ஓடிட்டு இருக்கா இல்லையா? கிட்டத்தட்ட பல வருஷங்களாக மனுதாரர் மனு கொடுக்கிறார், அங்க தீபம் ஏத்தணும்னு சொல்றாங்க. ஆனாலும் தீபம் ஏத்துவதற்கு சட்டம் இடம் கொடுக்கவில்லை, அதற்கான தகுந்த காரணம் இல்லை. அங்கதான் தீபம் ஏத்துனா மோட்சம் கிடைக்குங்கிற மாதிரி எங்கேயும் ஆகம விதி சொல்லல. இதையெல்லாம் முன்னிறுத்தி மனுதாரர் எப்போதெல்லாம் இது சம்பந்தமா வந்துட்டு வழக்கு தொடர்ந்தாலே கோர்ட்ல வந்துட்டு கண்டிப்பா கேன்சல் பண்ணிடுவாங்க. ஏன் இப்பொழுது மட்டும் அதை வந்துட்டு அமல்படுத்தணும்? இதையெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்குள்ள எந்த ஒரு பாகுபாடும் இல்லை, பிரிவினையும் இல்லை, நாங்க அடிச்சுட்டு செத்த வரலாறும் இல்லை. தயவு செஞ்சு எங்களை பிரிச்சு நாசமாக்கிடாதீங்க. மணிப்பூரில் பற்றி எரிந்த நெருப்பு தமிழ்நாட்டுல எரிஞ்சிடக்கூடாதுங்கிற வேதனையோடு, இதற்கு அரசு ஒரு சிறந்த நடவடிக்கை எடுக்குங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு வீடியோவை முடிச்சுக்கிறேன். உண்மையிலேயே poornachandran எனக்கு சகோதரன் மாதிரி, அப்படித்தானே? இந்த மண்ணில் பிறந்த எல்லோருமே நம்மளுடைய சகோதர சகோதரிகள் தான். அவரை இழந்து தவிக்கிற அந்த குடும்பத்தை நினைச்சுதான் எங்களுக்கு வேதனையே. இப்படி ஒரு முட்டாள்தனத்தை யாரும் செஞ்சிடாதீங்க தயவு செஞ்சு. கடவுளை காப்பாத்து, கோவிலை காப்பாத்துன்னு எவனாச்சும் வந்தா அவனை காப்பாத்த சொல்லுங்க.
எங்க அப்பாவும் அவருடைய 3 சகோதரர்களும் கோயிலுக்காக உயிர் விட்டாங்க.
ஏன்னா அவன் நல்லா பளபளன்னு பங்களாவில வாழ்ந்துட்டு இருக்கிறான், நீ தான் எரிஞ்சு கரிகட்டையா போயிடுற.
இந்த மதத்தை காப்பாத்தணும்னு சொல்றவங்க கிட்ட ஒரு அடி இல்ல.
ஏன்
அவன் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப நல்லா படிச்சு நல்ல நல்ல இடத்துல இருக்கிறாங்க.
எந்த பூணூல் போட்டவனும் கோவிலை காப்பாத்துவான்னு வந்து தீ குளிச்சு செத்ததா வரலாறே இல்லை. உனக்கு மட்டும் ஏன்டா தலைவிதி? உனக்கு புள்ள குட்டி இல்லையா? கடவுளை காப்பாற்றுவதாக சொல்லி நீ சாவுரியே, நீ போய் அர்ச்சகராக முடியுமா? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற கொள்கை அவங்க ஏத்துப்பாங்களா? முடியுமா? அப்பொழுது உன்னை தொட்டு முதல் சங்கராச்சாரியார் பேசுவாரா? இதையெல்லாம் யோசி. இங்க நிறைய பிரச்சனை இருக்கு. இது ஒரு பெரிய அரசியல். இங்க ஏத்த விடாம தடுக்கிறதும் ஏத்துறதுக்கு துடிக்கிறதும் எல்லாமே அரசியல் தான், சரிங்களா? <laughs> ஆனா இதுல பத்தி எரியறது என்னவோ ஏழைகள் வீட்டு கூரைதான். வேதனையா இருக்கு.
எல்லாரும் குடும்பத்தையும் கெடுத்துறாதீங்க, தயவு செஞ்சு கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
poornachandranனுடைய குடும்பத்திற்கு எங்கள் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல ஒரு விபரீத முடிவை எந்த தமிழனும் எடுத்துவிடக் கூடாது என்பதனை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறது எங்கள் samsudeenmedia குடும்பம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.